பாருங்கள் நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தேன். இப்படி முழு கூடோடு வாங்கிக்கலாம். வெட்டி அரை கிலோ ஒரு கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம். இதை நீங்கள் பார்க்குறது பியூர் நேச்சுரல். இதில் எந்த கலப்படமும் கிடையாது. நம்பி வாங்கலாம், ஏமாற்றம் இருக்காதுங்க. நீங்கள் எப்படி இந்த வீடியோவில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே காட்டுறது ஒன்று உங்கள் கையில் கிடைக்கிறது ஒன்று இருக்காது. Hundred percent natural. Video பார்க்குறவங்க நம்பி ஒரு முறை வாங்கி பாருங்கள், உங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது. இது டெய்லி குழந்தைகள் கொடுத்துட்டு வந்தால் வறட்டு இருமல், நெஞ்சு சளி இருக்காது. நல்லா இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். இது வந்து மலைத்தேன். இது இப்படி வெட்டி பாக்ஸ் போட்டு வாங்கிக்கலாம். இப்படி வந்து அடையோட அரை கிலோ ஒரு கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம். வெட்டி உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இதில் கலப்படமோ எதுவுமே கிடையாதுங்க. இந்த மகரந்தத்தோட தேன் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு பேச்சு வரல அப்படின்னா இது டெய்லி உள்ளங்கையில் ஊற்றி சாப்பிட கொடுக்கணும். சாப்பிட கொடுத்துட்டு வந்தால் நல்லா பேச்சு வரும்.